திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் புள்ளிக்காளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தனலட்சுமி 50 வயது. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விவசாய தோட்டத்திற்கு வேலை செய்து கொண்டு இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த இரண்டு மர்ம நபர் தனலட்சுமியிடம் பேசி கொடுப்பது போல பாசங்கள் செய்து அவரிடம் இருந்து தங்கச் செயின்களை, வளைகளையும் மற்றும் மோதிரம் என்ற 9 சவரம் தங்க நகையை பறித்து கொண்டு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தனலட்சுமி கொடுத்த புகார் பேரில் வழக்கு பதிவு செய்து அவினாசிபாளையம் போலீசார் கொள்ளை சம்பவ இடத்தில் ஈடுபட்ட நபர்களை வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் இச்சம்பவத்தால் தொடர்புடைய ஆனந்தகுமார் 45, சுரேந்தர் 28, ரூபா என்கிற அமிர்த ரூபா, ரமேஷ் என்ன ஒரு பெண் உள்பட 6 பேர் கைது செய்தனர். மேலும் இவர்கள் திட்டமிட்டு தலையிட்டு தனலட்சுமியிடம் தங்க நகைகளை கொள்ளையடித்ததாக தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து 9 சவரம் நகைகளை மற்றும் திருட்டுச் சம்பவத்திற்கு பயன்படுத்திய 2 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்து போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருப்பூர் மாவட்ட சிறையில் அடைத்தனர்.